வணக்கம், நான் டிஎம்எஸ். இது Tamil train travel டிக்யூப் சேனலுங்க. நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி மூணு நிமிஷத்தில் ரயில்வே ஆன்லைன் பாஸ் எப்படி ரிசர்வேஷன் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிக்கெட் ரிசர்வேஷனுக்கு நம்ம முதல்ல மூணு விஷயம் பண்ணணுங்க. அதில் முதல் விஷயம் நம்மளோட ப்ரோக்ராம் ஜேர்னியை வந்து பிளான் பண்ணணும். எங்கேருந்து எங்கே போக போகிறோன்றது. அடுத்தது என்ன தேதிக்கு போக போகிறோம். மூணாவது வந்து என்ன ட்ரெயினில் என்ன கிளாஸில் ட்ராவல் பண்ண போகிறோன்றதை முன்னாடியே டிசைட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ மாஸ்டர் லிஸ்ட்டில் பேசஞ்சர் நேம்ஸை ஆட் பண்ணணும். அது ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கிறோம். அதில் மை அக்கௌண்ட்டில் போகிறோம். மை அக்கௌண்ட்டில் ஆட் பேசஞ்சர்னு மேலே இருக்குது, அதை கிளிக் பண்ணுறோம். அதில் பேசிக் டீட்டெயில்ஸு, ஃபஸ்ட்டு நேமு நேமு நம்ம பாஸில் எப்படி இருக்கோ அது மாதிரி கரெக்டாக டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கிட்டு மேலு ஃபீமேல் அதர்ஸ் அதை செலக்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்ற ஆப்ஷன்னு, அதுக்கப்புறம் பர்த்து என்ன பர்த்து வேணுமோ உங்களுக்கு ரெகுலராக, அதாவது கன்ஃபார்ம் சீட்டில் என்ன பர்த் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் பேசஞ்சர் இது கொடுத்துட்டோன்னா பேசஞ்சர் டீட்டெயில் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி. இது வந்து ஒரு முறை பண்ணுறது தாங்க. ஒவ்வொரு வாட்டியெல்லாம் இந்த மாஸ்டர் லிஸ்ட்டில் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை வாட்டி புக் பண்ணிங்கனாலும் நேமெல்லாம் எதுவும் டைப் பண்ணாமல் டைரெக்டாக இதிலேருந்தே செலக்ட் பண்ணி இப்போது இப்போ மூணு நிமிஷம் டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு லாகின் பண்ணி உள்ளே போயிட்டோம். ட்ரெயினை கிளிக் பண்ணுறோம். ட்ரெயின் புக்கிங்கு, அதில் ஃப்ரம்மு எந்த ஊருக்கு, எந்த ஊர்லேருந்து போக போகிறோம், எந்த ஊருக்கு போக போகிறோம், டேட்டு, அதுக்கப்புறம் ரயில்வே பாஸ் கன்ஸ்ட்ரக்ஷனை டிக் பண்ணிக்கிறீங்க. சர்ச் ட்ரெயின்ஸ் கொடுக்குறீங்க. ட்ரெயினில் வந்து என்ன கிளாஸ், நான் செகண்ட் ஏசி கிளிக் பண்ணியிருக்கேன். இது கன்ஃபார்ம் கொடுத்துட்டு ஆட் பேசஞ்சரில் நம்ம மாஸ்டர் லிஸ்ட்லேருந்து நீங்கள் ஆறு பேர் வேணாலும் கொடுத்துக்கலாம், ஒருத்தர் நான் இப்போ ஒருத்தர் கொடுத்துருக்கேன். அதை செலக்ட் பண்ண உடனே அடுத்தது முக்கியமான விஷயம், ஆட் பேசஞ்சரில் நம்மளோட பாஸோட யூபிஎன் நம்பரும் பாஸ் கோடும் டைப் பண்ணணும்.
அதை டைப் பண்ணி ஓகே கொடுத்ததுக்கப்புறம் தான் பேசஞ்சர் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் கீழே வந்து மறக்காமல் அந்த அப்கிரேட் ஆட்டோ அப்கிரேடு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த கேப்சா கோடு டைப் பண்ணணும். இப்போ கீழே பாருங்கள், அமௌண்ட் எவ்வளோன்றது வந்துடுச்சு, பிடிஓ அமௌண்ட்டு. இதில் ப்ரொசீட் டு பே கொடுத்த உடனே எஸ்ஸு கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். இதுக்கு மேலே பேமெண்ட் பேஜுக்குள்ளே போயிடும். இந்த பேமெண்ட் பேஜுக்குள்ளே போன உடனே நம்ம பண்ண வேண்டியது, நம்மளது க்ரெடிட் கார்டா டெபிட் கார்டா இல்லை யூபிஐயா அதை நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு பே, எப்போவுமே அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. அதை கொடுத்த உடனே பேமெண்ட் கேட்வேல போயிடுச்சு. உங்களோட card number, expiry date, year, C V V number, உங்கள் கார்டில் இருக்க நேம், இது எல்லாம் டைப் பண்ணி முடித்த உடனே இப்போ கீழே கவுண்டர் ஓடிட்டே இருக்குது. அதே நல்லா பார்த்துக்குங்க. மூணு நிமிஷத்தில் போட்டிருந்தேன், இப்போ நாற்பது செகண்ட் இருக்குது இன்னும் பேலன்ஸு. இப்போ ப்ரொசீட் டு பே கொடுத்த உடனே ஓடிபி வரும். ஓடிபிக்கு வெயிட் பண்ணுங்கள். ஓடிபி வந்த உடனே ஓடிபியை என்ட்ரு பண்ணுறீங்க. அவ்வளோதாங்க. ஓடிபி என்ட்ரி பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு டிக்கெட் வந்துடும். இந்த ஓடிபி சம்மந்தமான ஒரு டிப்ஸை இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேங்க, அதை மறக்காமல் பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டிக்கெட் வந்துடுச்சிங்க. இப்போது கரெக்டாக பாருங்கள், மூணு மூணு செகண்டு பேலன்ஸ் இருக்குது. அவ்வளோதான், டிக்கெட்டு நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் எதனா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. முக்கியமாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்போ அடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுங்க. நான் சொன்ன அந்த டிப்ஸு என்னென்னா, நீங்கள் பேங்க்குக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதே நம்பரை, மொபைல் நம்பரை வச்சு ஐஆர்சிடிசி லாகின் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேரோட ப்ராப்ளம் என்னென்னா, நான் பேமெண்ட் பேஜ் வரைக்கும் போயிடுறேன், எனக்கு ஓடிபி வர மாட்டேங்குது, லேட் ஆகுது, இல்லை ஃபெயில்டு டிரான்சாக்ஷன் வருதுன்னு. இதுக்காக எனக்கு ஒரு அஃபிஷியல் கொடுத்த டிப்ஸ் தாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஐஆர்சிடிசியில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எனக்கு வரல. நம்முடைய அடுத்த வீடியோவும் வந்து ஒரு முக்கியமான வீடியோ தாங்க. அந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக அதையும் பாருங்கள்.